High blood pressure, உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க உங்களுடைய உணவில் என்னெல்லாம் எடுத்துக்கலாம், என்னெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் potassium, magnesium, nitrate, fibre, omega three fatty acids இந்த ஐந்து சத்துக்களும் நிறைய எடுத்துக்கணும். ஃபேட், சோடியம் இது ரெண்டும் எடுத்துக்கவே கூடாது. பொட்டாசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், ஆரஞ்சு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, இளநீர் இதெல்லாம் நிறைய இருக்குது. மெக்னீசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கீரைகள், seeds, flax seed, chia seed, pumpkin seed, முழு தானியங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. நைட்ரேட் சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரைகள், பீட்ரூட் இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன்கள், ஃப்ளாக்ஸ் சீடு, வால்நட்டு இதெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் நார் சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள், காய்கள், கீரைகள், முழு தானியங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். நீங்கள் உப்பு, எண்ணெயில் ஃப்ரை பண்ணது, எண்ணெய் இதெல்லாம் நல்லாவே குறைச்சிக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.